வணக்கம். Cine Cine Mini Mini இந்த நிகழ்ச்சியில் இப்போ நூறு திரைப்படங்களில் ஸ்டண்ட்டு நடிகராக நடித்திருக்கக்கூடிய ஒரு இளம் நடிகரை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஸ்டண்ட் கலைஞர், ஸ்டண்ட் ஆக்டர் அப்படின்னு படங்களை நம்ம பார்க்குறோம்ல, அப்படியே சண்டை காட்சிகளில் வந்து அப்படியே வந்து சண்டை இவங்க போட்டு, இல்லாட்டி அந்த கதாநாயகன்ட்ட அடி வாங்கி அப்படியே மூளையில் போய் தெரிச்சு விழுந்து அப்படின்னு அந்த சண்டை கலைஞர்கள், ஸ்டண்ட் ஆக்டர்ஸ் அப்படின்றங்கள, அவங்கள பற்றி நீங்கள் எப்போதாவது நினச்சி பார்த்துருக்கீங்களா? இவங்க வந்து எந்த அளவிற்கு கதாநாயகன்ட்ட எந்த அளவுக்கு திறமை இருக்குதோ அந்த அளவுக்கு திறமை வாய்ந்தவர்கள் அவர்கள். முறைப்படி சண்டை பயிற்சி பெற்று வந்தால்தான் அப்படிப்பட்ட காட்சிகளில் அவர்கள் நடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் சொல்ல போகிற அந்த ஸ்டண்ட் கலைஞர் இருக்கார்ல, அவருடைய பேர் வந்து மகேஸ்வரன். மகேஸ்வரன் அவர் வந்து ஒரு கராத்தே கலைஞர். பிளாக் பெல்ட் அப்படின்றதுல ஐந்து பெல்ட்டுகளை வாங்கியவர், வேலூரை சேர்ந்தவர். அவர் வந்து நூறு திரைப்படங்களில் ஸ்டண்ட் கலைஞராக பணியாற்றி தொடர்ந்து தன்னுடைய கலை உலக பயணத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஸ்டண்ட் மகேஸ்வரன் அப்படின்ற ஸ்டண்ட் மகேஷ், karate ரமேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா, அவர் வந்து என்னுடைய நண்பர். அந்த கராத்தே ரமேஷ்ன்றவர் இருக்காரே, அவர் வந்து ஒரு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் நீரு பூத்த நெருப்பு அப்படின்ற படத்தில் கதாநாயகனாக நடித்தவர். இந்த பையனுடைய அப்பா, இந்த இளைஞனுடைய தந்தை கராத்தே ரமேஷ் அப்படின்னு சொல்லிட்டு வேலூரை சேர்ந்தவர் ரமேஷ் பாபு. அவர் வந்து கராத்தேயில் வந்து எட்டு பெல்ட் வாங்கினவர். அதனால் கராத்தே ரமேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உலக கராத்தே போட்டியெல்லாம் கலந்துக்கிட்டவர் அவர். அது சீனா, ஜப்பான், தாய்வான் இங்கெல்லாம் நடக்கக்கூடிய உலக கராத்தே போட்டியில் பங்கு பெற்றவர். அகில இந்திய கராத்தே போட்டியில் ஐந்து கோல்டு மெடல்களை வாங்கியவர். நாற்பது ஆண்டுகளாக நம்ம தமிழ்நாடு போலீஸ் இருக்காங்க. இப்போ தமிழ்நாடு போலீஸுக்கு காவல் பய காவலர் பயிற்சி கல்லூரி வேலூர், அதில் வந்து நாற்பது ஆண்டுகளாக இந்த இளைஞனுடைய தந்தை காவல்துறைக்கு பயிற்சி கொடுத்து கொண்டிருப்பவர். அது போக வந்து அவருக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கராத்தே ப ப பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றன. அதன் மூலமாக எண்ணற்ற இளைஞர்களுக்கு கராத்தே பயிற்சிகள் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு கீழே முந்நூறு கோச்சர்ஸ் வந்து இருக்காங்க. முந்நூறு பேர் கராத்தே பயிற்சி பெற்ற வீரர்கள் பயிற்சி கொடுப்பதற்கு ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு கராத்தே பயிற்சி கொடுத்தவர் இந்த இளைஞனுடைய தந்தை கராத்தே ரமேஷ். அவர் வந்து ஸ்டண்டு கலைஞராக இருந்து ஆயிரம் திரைப்படங்களில் ஸ்டண்டு கலைஞராக பணியாற்றியிருக்கார். அவருடைய மகன்தான் இந்த karate Mahesh. இவர் வந்து ஆக்சுவலாக கூத்துப்பட்டறையில் நடிப்பு பயிற்சி பெற்று அதுக்கு முன்னாடி எஸ்ஆர்எம்மில் விஷுவல் கம்யூனிகேஷனில் டிகிரி வாங்கியிருக்கார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கூட்டு கூத்துப்பட்டறையெல்லாம் பயிற்சியெல்லாம் பெற்ற பிறகு தன்னுடைய பாதையில் தான் நாற்பது ஆண்டுகள் பட உலகில் இருந்தாச்சு, இனிமேல் நமக்கு அடுத்த ஜெனரேஷனை கொண்டு வரணும் அப்படின்னு வரும்போது நம்ம மகனை வந்து இந்த துறையிலேயே நாம் இருந்த அந்த துறையிலேயே பையனையும் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டண்ட்டு யூனியனில் உறுப்பினராக ஆக்கி தன்னை போலவே தான் நடந்து வந்த பாதையில் தன் மகனை இந்த இளைஞனுடைய தந்தை கொண்டு வந்திருக்கிறார். அந்த karate Mahesh ஆக்சுவலாக பார்த்தா நிறைய படங்களில் நாங்கள் கரெக்டாக சொல்கிறதா இருந்தால் கமலஹாசன் நடித்த விக்ரம் திரைப்படத்தில் ஸ்டண்டு கலைஞராக பணியாற்றியிருக்கிறார். விஜய் நடித்த leo திரைப்படத்தில் ஸ்டண்டு கலைஞராக பணியாற்றியிருக்கிறார். கமலஹாசன் நடித்த indian2 சங்கர் இயக்கத்தில் உருவான indian2 திரைப்படத்தில் நடிப்பு க ஸ்டண்டு கலைஞராக பணியாற்றியிருக்கிறார். இது போக ஜப்பான் திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்களா, கார்த்தி நடித்த ஜப்பான் திரைப்படம் பார்த்தீங்களா, அதில் ஆக்சுவலாக என்ன சொல்ல போனால் ஸ்டண்டு கலைஞராக பணியாற்றியதுடன் அதில் ஜித்தன் ரமேஷ் இருக்கார்ல, ஜித்தன் ரமேஷ்க்கு இவர் தான் டூப்பு டூ போட்டவர். ஜித்தன் ரமேஷ்க்கு வந்து டூ போட்டு ஜித்தன் ரமேஷ் வந்து இவரை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி, இந்த மகேஸ்வரனை அப்ரிஷியேட் பண்ணி, எனக்கு டூப்பை வந்து ரொம்ப அருமையாக படத்தில் நீங்கள் போட்டிருக்கீங்க, இனிமேல் ஆக்சுவலாக நான் நடிக்கக்கூடிய படம் அப்படின்னாலே ஆக்சுவலாக எனக்கு டூப்பு வந்து நீங்கள் போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படின்னு போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும்ல. அதுமாதிரி ஜூனியர் என்டிஆர் நடித்திருக்கக்கூடிய தேவரா அப்படின்ற தெலுங்கு திரைப்படம், அந்த இதில் வந்து ஆக்சுவலாக நரேன் இருக்கார்ல, அவருக்கு டூப் வந்து இந்த இளைஞர் தான் போட்டிருக்காரு. மகேஸ்வரன், karate Mahesh, அவர் தான் டூப் போட்டிருக்காரு நரேனுக்கு. நரேனுக்கு வந்து தனக்கு பதிலாக சண்டை காட்சிகள் நடித்த இந்த இளைஞருடைய திறமையை பார்த்து அசந்து போய்விட்டார் நரேன் அப்படின்றது ஒன்று. இதை தாண்டி அப்படிங்கும்போது பரோஸ் அப்படின்ற பேரில் மோகன்லால் வந்து இப்போ படம் ஒன்று டைரக்ட் பண்ணியிருக்காரு மலையாளத்தில், பிரம்மாண்டமான திரைப்படம். ஆக்சுவலாக போர்த்துகீசிய பேக்ரவுண்டில் பின்புலத்தில் மோகன்லால் தயாரித்துக்கிட்டு இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான படைப்பு. அதில் வந்து ஸ்டண்டு கலைஞராக இந்த மகேஷ் பணியாற்றி இருக்கிறார். அதுக்கு பிறகு ஆதி அப்படின்னு சொல்லிட்டு மோகன்லாலுடைய மகன் பிரணவ் கதாநாயகனாக நடித்த முதல் திரைப்படம், அந்த திரைப்படத்தில் ஸ்டண்டு கலைஞராக பணியாற்றியிருக்கிறார். திலீப் கதாநாயகனாக மலையாளத்தில் நடித்த பாந்திரா அப்படின்ற ஒரு திரைப்படம் இருக்குல்ல, அதில் வந்து ஆக்சுவலாக ஸ்டண்டு கலைஞராக பணியாற்றி இருக்கிறார். இது மாதிரி அப்படியே நிறைய படங்கள் அப்படியே சொல்லிட்டே போகலாம். அதான் நூறு திரைப்படம்னு சொல்லிட்டோம்ல, அப்போ நூறு திரைப்படம்னா என்ன? ஆக்சுவலாக பார்த்தா இப்போ இன்றைக்கி ஸ்டண்டு கலைஞராக, ஸ்டண்ட் மாஸ்டராக இருக்கக்கூடிய புகழ்பெற்ற ஸ்டண்ட் மாஸ்டர்களாக இருக்கக்கூடிய அன்பறிவு, அனல் அரசு, இவங்களுடைய ஸ்டண்ட் மாஸ்டராக பணியாற்றக்கூடிய இந்த திரைப்படங்கள் எல்லாம் இந்த இளைஞருக்கு வாய்ப்புகளை தருகிறார்கள் அப்படின்றது. அதனால் எப்படின்னா ஒரு முறைப்படி கராத்தேயில் பெல்ட் வாங்கியிருக்கக்கூடிய ஒரு இளைஞர் அப்படின்றது ஒன்று, கூத்துப்பட்டறையில் நடிப்பு பயிற்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு இளைஞர்ன்றது ஒன்று. இவருடைய தந்தை ஆயிரம் திரைப்படங்களில் ஸ்டண்ட் நடிகராக நாற்பது ஆண்டுகள் இருந்து அனுபவங்களை பெற்றவர்னு ஒன்று. அப்போ வந்து அப்பா ஸ்டண்டு கலைஞராக நடித்து அப்படின்லாம் வரும்போது அதெல்லாம் படப்பிடிப்பு நடக்கக்கூடிய இடங்களெல்லாம் நேரடியாக போய் அவங்க அப்பா எப்படி சண்டை போடுறாரு அப்படின்றதெல்லாம் மகனாக இருக்கக்கூடிய இந்த இளைஞர் போய் பார்த்துருப்பார்ல, அப்பா இப்படியெல்லாம் வந்து ஸ்டண்டெல்லாம் இவ்வளோ அருமையாக போட்டு அப்படி இப்படின்லாம் இருக்குல்ல, அப்போ நம்ம இதே மாதிரி வந்து அப்போ அப்பாவுடைய பாதையில் நம்ம இப்படியெல்லாம் போய் சண்டை போ சண்டை போடணும், அப்படியே நம்ம திறமையை காமிக்கணும், நம்ம புகழ் பெறுற அளவுக்கு நம்முடைய டேலண்ட்டை வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி எண்ணம் வந்து அந்த இளைஞருக்கு வந்திருக்கும்ல அப்படின்னு வரும்போது, அப்படி வரும்போது இந்த திரைப்படங்களை எல்லாம் அப்படியே இந்த திரைப்படங்களில் வந்து இருக்கக்கூடிய பல திரைப்படங்களை நானும் பார்த்துருக்கேன். பார்க்கும்போது ஆக்சுவலாக நான் ஜித்தன் ரமேஷ் வந்து ஜப்பான் படத்தில் அந்த இது வரும்போது நானே ஆச்சரியப்பட்டிருக்கேன். அருமையாக இருக்கே சண்டை காட்சிகள்லாம் எக்ஸ்ட்ராடினரியாக பிக்சரைஸ் பண்ணியிருக்காங்களே அப்படிங்கும்போது, அப்போ அந்த சண்டை காட்சிக்கு பின்னால் அந்த ஜித்தன் ரமேஷனுடைய திறமைக்கு பின்னால் இந்த மகேஸ்வரனுடைய திறமை மறைந்திருக்கிறது அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா அப்படின்றது. அதனால் அது வந்து என்னென்னா, படம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம வந்து உயிரை பணயம் வைத்து சண்டை காட்சிகளில் நடிக்கக்கூடிய இந்த ஸ்டண்ட் ஆக்டர்ஸ் அப்படின்ற அந்த ஒரு இனம் இருக்குல்ல, அதை வந்து உண்மையாகவே நம்ம ஒரு பாராட்டி மதிப்பு மரியாதையுடன் பார்க்க வேண்டும் அப்படின்றதான் உண்மையாகவே நான் நினைக்கக்கூடியது. ஏன்னா பல பல சண்டை காட்சிகள்லாம் நம்ம பார்க்கும்போது நான் பல நேரங்களில் அப்படின்னு நினைப்பேன். இந்த இடத்துல ஒரு ஒரு டெய்ல் பீஸ் மாதிரி ஒரு சின்ன காமெடியான ஒரு மேட்ரு சொல்லேன். டைரக்டர் ஆர் சுந்தரராஜன் ஒரு நாள் பேசிக்கிட்டே இருக்கும்போது, சுந்தரராஜன் வந்து திருமதி பழனிசாமி படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கும்போது சத்யராஜ் அதில் கதாநாயகன் நடிச்சார், ஆர் சுந்தரராஜன் டைரக்ட் பண்ணார் இல்லையா. அந்த சண்டை காட்சி ஆக்சுவலாக படமாக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்களேன். சத்யராஜ் கதாநாயகன், ஆனால் சத்யராஜுக்கு டூப் ஆக்ட் பண்ணுறவர் இப்போ ஃபைட் போட்டுக்கிட்டு இருக்காரு. கதாநாயகனாக இருக்கக்கூடிய சத்யராஜ் ஆக்சுவலாக சுந்தரராஜன் கூட இப்போ பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் படத்தில் நம்ம பார்க்கும்போது அது வந்து சத்யராஜ் சண்டை போடுறது மாதிரி வரும். ஆனால் சத்யராஜுக்கு டூப்பு தான் இப்போ சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. சத்யராஜ் சுந்தரராஜன் கூட பேசிகிட்டு இருக்காரு ஆர் சுந்தரராஜன்ட்ட. அப்போ ஆர் சுந்தரராஜன்ட்ட சத்யராஜ் சொன்னாராம், சுந்தரராஜன் ஒரு விஷயம், டூப்பு பாருங்கள் என்ன அருமையாக சண்டை போடுது பாருங்கள் அப்படின்ற மாதிரி சத்யராஜ் சொன்னாராம். அப்போ ஆர் சுந்தரராஜன் சிரிச்சுக்கிட்டே சத்யராஜை பார்த்தாராம். என்ன சொன்னீங்க, டூப்பா? டூப்பு வந்து பிரமாதமாக சண்டை போடுதா? ஒரு விஷயம் என்ன தெரியுமா, நீங்கள் தான் டூப்பு, அது ஒரிஜினல் டூப்பு, நீங்கள் அந்த சண்டை போடுற ஆள் தான் ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட்டு ஆர் சுந்தரராஜன் இதை என்கிட்ட சொன்னார். சத்யராஜ்கிட்ட நான் இப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லி, டூப்புன்னு சொல்லிட்டு அதை சொல்கிறீங்க, டூப்பு நீங்கள் தான் டூப்பு, ஒரிஜினல் அது அப்படின்னு. அது மாதிரி. அதனால் இந்த சண்டை கலைஞர்களை பற்றி பேசிட்டு வரும்போது எனக்கு அப்படி ஆர் சுந்தரராஜன் சொன்னது அப்படியே ஞாபகத்தில் வருது. அதனால் படங்களில் வந்து சண்டை காட்சிகளை நீங்கள் போய் பார்க்கும்போது பார்த்து ரசிக்கிறீங்க. கதாநாயகர்கள் எந்த அளவிற்கு அப்படியே வானத்திலிருந்து குதிக்கிறார்கள் அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்க்கிறீங்க. அப்படியே கார்கள் எந்த அளவிற்கு கார்கள்லேருந்து பாஞ்சி அப்படியே குதிச்சு அப்படின்றதெல்லாம், மலை உச்சியிலிருந்து கீழே குதித்து அப்படின்ற மாதிரிலாம் பல இதாக பார்க்குறீங்களா. அப்படிலாம் பார்க்கும்போது அந்த காட்சிகளை எல்லாம் கதாநாயகர்கள் செய்கிறார்கள் அப்படின்ற மாதிரி நினச்சி அப்படியே அண்ணாந்து பார்ப்பீங்களே. அந்த சண்டை காட்சிகளுக்கு பின்னால் இந்த மகேஸ்வரனை போல பல இளைஞர்களுடைய திறமைகள் இருக்கின்றன, தியாகங்கள் இருக்கின்றன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றதுக்காகவே இந்த விஷயத்தை இங்கு நான் கூறுகிறேன்.